இங்கே வந்திருக்கிற ஒரு தம்பி தொல்லியல் துறையில் எந்த துறை இப்படி எங்கே இருக்கிறார்கள் என்று கூட எனக்கு தெரியாது. அவர்கள் ஒரு நியாயத்தை அவரிடத்தில் உணர்த்தினார்கள். அவர்களுக்கு கோயம்புத்தூர், அவர்கள் எம்பில் படித்து முனைவர் பட்டம் பெற்றவர்கள், தொல்லியல் துறையிலே அதிகாரியாக இப்பொழுது இருப்பார்கள் என்று கருதுகிறேன். அவர்கள் அவர்கள் ஊரில் உள்ள நியாயத்தை சொன்னார்கள். பேரூரில் இருக்கிற அந்த பேரூரில் இருக்கிற 3 மைல் தொலைவில் இருக்கிற குளங்கள் அத்தனையும் சாந்தாருக்கு உரியது, சாந்தார்களுக்குத்தான் உரியது. எங்கள் வெள்ளாள கவுண்டர்களுக்கு கிடையாது, முதலியார்களுக்கு கிடையாது, அந்தணர்களுக்கு கிடையாது. அந்த குளம் அவர்களுக்கு என்று சொன்னார். நான் ஒரு கோர்ட்டிலே கிடைத்த ஆவணத்தை திரு சங்கரன்கோயிலில் கலெக்டர் போட்ட ஆவணத்தில், அண்மையிலே திருநெல்வேலி கலெக்டர் நாடார்கள் மீது போட்ட வழக்கில் அந்த குளங்கள் நாடார்களுடையது, அவர்கள் நினைத்தால்தான் அவர்கள் தர முடியும், அவர்களிடத்திலே கேட்டு பெறுங்கள் மக்களுக்காக என்று கோர்ட்டிலே தீர்ப்பளிக்கப்பட்டது. இவைகளெல்லாம் காட்டிய பிறகுதான்.